திருக்குர்ஆனின் இரண்டாம் அத்தியாயத்தினுடைய நூற்றி இரண்டாம் வசனத்தை விளக்கவும். ஹாரூத் மாரூத் என்ற ஷைத்தான்கள் யாரிடமிருந்து சூனியத்தை கற்றுக்கொண்டார்கள், யாருக்கு கற்றுக் கொடுத்தாங்க, சூனியத்தினால் பாதிப்பு ஏற்படுமா இல்லையா, அதே போல் சூனியத்தினால் கணவன் மனைவியை பிரிக்க முடியுமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது. நீங்கள் கேட்கக்கூடிய இந்த வசனம் அதிக அளவில் சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டுள்ள ஒரு வசனமாக மாற்றப்பட்டிருக்கு. அல்லாஹ் இந்த வசனத்தை தெளிவாக தான் இறக்கி இருக்கிறான். ஆனால் அது விளங்கிக் கொள்ளக்கூடிய விஷயத்தில் ஏற்பட்டுள்ள குறைபாடுகளின் காரணத்தினால தான் இவ்வளவு பெரிய சர்ச்சை இந்த வசனத்தை குறித்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ இந்த வசனத்தை ஒவ்வொரு வார்த்தையாக நாம் வாசித்து முழுமையாக நாம் இதனுடைய பொருள் என்னங்கிறதை இன்ஷா அல்லாஹ் விளங்கிக் கொள்வோம். முதலாவது பகுதி என்ன அப்படின்னாக்கா, வத்தபஉ மா தத்துலு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான். வத்தபஉ என்றால் அவர்கள் பின்பற்றினார்கள். அவர்கள்னா யாரு? அல்லாஹ் இதுக்கு முன்புள்ள வசனங்களில் யூதர்கள் குறித்து தான் பேசி வருகிறான். எனவே யூதர்கள் பின்பற்றினார்கள். எதை பின்பற்றினாங்க? மா தத்துலு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சி காலத்தில் இருந்த ஷைத்தான்கள் ஓதியதை, அவங்க கூறியதை யூதர்கள் பின்பற்றினார்கள். அது என்ன அப்படிங்கிறது அடுத்த வசனத்தினுடைய பகுதியில் வருது. ஆனால் இந்த பகுதியில் மட்டும் என்ன விளங்குது? ஷைத்தான்கள் ஓதியதை, அவங்க சொன்னதை இவங்களும் பின்பற்றி இருக்கிறாங்க. அத்தோட முடியல. அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்த யூதர்கள் வந்துட்டு ஷைத்தான்கள் சொன்னதை பின்பற்றுறாங்க. அவங்க அடுத்த தலைமுறையினருக்கு அதை சொல்லி கொடுக்குறாங்க. அது அப்படியே வாழையடி வாழையாக நபிகள் நாயகம் சசம் காலத்திலிருந்து யூதர்கள் வரைக்கும் அது வந்து அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறது இந்த வசனத்தினுடைய பகுதியிலிருந்து நம்ம விளங்கு விளங்குது. அதற்கு அடுத்த பகுதியை பார்ப்போம். ஒமா கஃபர் சுலைமானு வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன நாச சிஹ்ரா. இது ரெண்டாவது பகுதி. அதாவது சுலைமான் நபி காஃபிராக இருக்கல, மாறாக இந்த கா இந்த சைத்தான்கள் தான் மக்களுக்கு சூனியத்தை கொடுத்து க கற்றுக் கொடுத்து காஃபிராக போயிட்டாங்க என்பது ரெண்டாவது பகுதி. அப்போ இதை பொறுத்த வரைக்கும் ஏன் அல்லாஹ் வந்துட்டு ஒமா கஃபர சூர், அதாவது எதிர்மறையாக சுலைமான் நபி வந்துட்டு காஃபிரா இல்லை இருக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஏனென்றால் இந்த யூதர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா சூனியத்தை கற்றுக்கொண்டு, அதாவது சைத்தான்கள் ஓதியது சைத்தான்கள் கற்றுக் கொடுத்ததுன்னு நல்லா சொல்கிறாங்களா முதற் பகுதியில் இந்த வசனத்தில், அதனுடைய தெளிவுரை தான் அடுத்த பகுதியில் வருது. இந்த சூனியத்தை வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா சைத்தான்கள்ட்ட இருந்து இவங்க கற்றுக்கிறாங்க, கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்ப்பா இந்த மாதிரியான வேலை பார்க்குறீங்க, குஃப்ரான விஷயமாச்சே அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டால் என்ன சொல்ல வேண்டியது? இது எங்களுக்கு சுலைமான் நபி தான் சொல்லிக் கொடுத்ததே ஆக்கும், அத்தாரிட்டியே சூனியத்துக்கு அத்தாரிட்டியே சு சுலைமான் நபி அப்படின்ட்டு பொய்யை அவாண்டத்தை தங்களுடைய சொந்த நபி மீது அவங்க ப சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. யூதர்களில் உள்ள தீய யூதர்கள் நல்லவங்களும் இருந்திருக்கிறாங்க, தீயவர்கள் இந்த மாதிரியான ஒரு அபாண்டத்தை சொல்கிறாங்க. அப்போ அதற்கு தான் மறுப்பு அல்லாஹ் சொல்கிறான், வமா கஃபர சுலைமான், சுலைமான் ஒருபோதும் என்ன செய்யலை, சூனியத்தை கற்றுக் கொடுக்கல, அதனால் அவர் காஃபிராவும் மாறலை என்று விளங்கக்கூடிய வகையில் அல்லாஹ் வந்துட்டு அவர்களுக்கு மறுப்பை சொல்கிறான். ஆனால் சூனியம் கற்றுக் கொடுக்கப்பட்டது என்பது யா எப்படி யாரு அப்படின்னா சைத்தான். சைத்தான்கள் தான் மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்து காஃபிரா போனாங்க அப்படின்னு நல்லா வந்துட்டு தெளிவாக சொல்லிடுறான். அடுத்த வேலையும் கூடிய விஷயம் என்னன்னாக்கா ஷைத்தான்ற வார்த்தை இங்கே இருக்குது. இப்போ ஷைத்தான்னா யாரு குறிக்கும், யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருக்குர்ஆன்லையும் நபிமொழிகள்லையும் ரெண்டு வகையில் ரெண்டு அர்த்தங்களில் ஷைத்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு ஒன்று என்ன அப்படின்னாக்கா ஷைத்தான்கள் அப்படின்னா இப்லீஸ் மற்றும் இப்லீஸினுடைய வகைராக்கள், அவனுடைய வழித்தோன்றல்கள், அவங்கள வந்துட்டு ஷைத்தான் என்ற வார்த்தையில் அல்லாஹ் சொல்கிறான். இது நம்ம எல்லாரும் விளங்கி வச்சிருக்கோம், நிறைய ஆதாரங்கள் சொல்ல வேண்டாம், நம்மள ஒவ்வொருவரும் அறிஞ்சு வச்சிருக்கோம். ரெண்டாவது அர்த்தமும் உண்டு. ரெண்டாவது பொருள் என்னன்னாக்கா, கெட்ட தீய மனிதர்கள் இருக்கிறாங்கள அவங்கள பற்றி சொல்லும் பொழுதும் கூட ஷைத்தான் அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் வந்து பயன்படுத்துறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த மாதிரி சொன்னதுக்கு ஆதாரங்கள் உண்டு. உதாரணத்துக்கு கொண்டு பாருங்க, வைதா ஹலோ இலா ஷயாத்தீனிஹிம் காலு இன்னா மஅக்கும் என்று இரண்டாவது அத்தியாயத்தினுடைய பதினாலாவது வசனத்துல வரும். இந்த இடத்துல ஷைத்தான் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்துட்டு கெட்ட மனிதர்களை தான் குறிக்கும். இதுல யாருக்கும் கருத்து வேறுபாடுலாம் கிடையாது, அப்போ பெருசா கிடையாது. அப்போ இந்த ஷைத்தான்கள் கெட்டவர்களை, கெட்ட மனிதர்களை கூட ஷைத்தான்கள் அப்படின்னு சொல்லப்படுது அப்படிங்கிற விளங்குச்சுல. இப்போ இந்த இடத்துல ஷைத்தான்னா கெட்ட மனிதர்களை குறிக்குமா, ஷை ஷைத்தான்னா இப்லீஸை குறிக்குமா, அவனுடைய வகைராக்களை குறிக்குமான்னா கெட்ட மனிதர் தான் குறிக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம், ஏன் இந்த இப்லீஸை குறிக்காதுன்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த இப்லீஸ் அவனுடைய வகைராக்கள்லாம் ஏற்கனவே காஃபிராக தான் இருக்கிறாங்க. அவங்க என்னத்தை போய் சூனியத்தை கற்றுக் கொடுத்து காஃபிரா போகிறது, அவன் ஏற்கனவே காஃபிர் தான். அப்போ கெட்ட மனிதர்களை தான் அல்லாஹ் சொல்கிறான். அவங்க தான் என்ன பண்ணுறாங்கனாக்கா ம மனிதர்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுக்குறாங்க, அதன் மூலமாக அவன் காஃபிரா போயிடுறான். அப்போ அதனால தான் அல்லாஹ் வந்துட்டு சொல்கிறான், இது கெட்ட மனிதர்களை தான் குறிக்கும், ஒரிஜினல் இப்லீஸை குறிக்காது அப்படிங்கிறது நமக்கு என்ன செய்யுது, விளங்குது. இன்னும் அடுத்த வசனத்தின் அடுத்த பகுதியின் மூலமாகவும் ஷைத்தான் இங்கே குறிப்பிடப்படுவது வந்துட்டு மனித ஷைத்தான்கள் தானே தவிர இவங்க கிடையாது, அதாவது இப்லீஸ் கிடையாது என்பதை என்ன செய்துக்கலாம், நாம வந்துட்டு விளங்கி கொள்ளலாம். சரி, அதற்கு அடுத்த பகுதி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பாருங்க. என்ன சொல்லப்படுது? ஒமா உன்சில் அலல் மலக்கைனி ஃபி பாபில் ஹாரூத் வ மாரூத். இது வந்து மூன்றாவது பகுதி. இதில் தான் கருத்து வேறுபாடுங்கிறது பெரிய அளவில் இருக்குது. ஒமா உன்சில் அலல் மலக்கைனி என்பதை நேர்மறையிலும் பொருள் கொள்ளலாம், எதிர்மறையிலும் பொருள் கொள்ளலாம். நேர்மறையாக நீங்கள் பொருள் கொள்வீர்களே ஆனால் அந்த மாதிரி தான் அதிகமான பேர் பொருள் கொண்டிருக்கிறாங்க. தமிழாக்கம், தமிழ் திருக்குர்ஆனில் உள்ள தமிழாக்கமும் சரி, ஆங்கில மொழிபெயர்ப்பும் சரி, அதிகமான பேர் இந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. ஆங்கிலத்தில் எல்லாருமே, தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் அதிகமான பேர். இப்போது உதாரணமாக அப்துல் ஹமீத் பாகவி அவருடைய தமிழாக்கம், முகமது ஜானு, இஸ்லாமிய நிறுவனம் ட்ரஸ்ட், ஐஎஃப்டி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். நேர்மறையாக மா என்று சொல்லி நேர்மறையாக நீங்கள் விளங்கி கொண்டீங்கன்னா அப்படி விளங்கி கொள்ளலாம். அரபு இலக்கணத்தில் எதிர்மறையாக விளங்கிக்கலாம், இல்லை அப்படிங்கிற பொருளையும் விளங்கிக்கலாம், இருக்குது அப்படிங்கிற பொருளையும் நம்ம விளங்கலாம். அப்போது நேர்மறையான பொருளை விளங்குவோமே ஆனால் இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, அதாவது பாபிலோனில் பாபிலோன் என்னும் நகரத்தில் உள்ள ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்களுக்கும் இறக்கி வைக்கப்பட்டதையும் அவர்கள் பின்பற்றினார்கள் என்று வரும். அப்போ ஹாரூத் மாரூத்தை வந்து மலக்குகள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. இந்த மாதிரியான அர்த்தம் கொண்டா இலக்கண ரீதியாக சரிதான். அப்போ ஹாரூத் மாரூத்தை நீங்கள் வந்துட்டு இலக்கணத்தில் இடம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஹாரூத் மாரூத்தை மலக்குகள் ஆக்குனீங்கனாக்கா அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நம்ம சிந்திக்கணும். அதாவது மலக்குகளுக்குன்னு அல்லாஹ் வந்து தன்மைகளை சொல்லி கொடுக்குறான். எப்படி சொல்கிறான் அப்படின்னாக்கா, லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன்.
மலக்குகளை வந்துட்டு அல்லாஹ் சொ கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறானோ அப்படி அதை செய்வாங்க அப்படிங்கிறான் அறுபத்தாறாவது அத்தியாயத்தின் ஆறாவது வசனத்தில். அதே போல் பதினாறாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது யகாஃபூன ரப்பஹும் மின் ஃபௌகிஹிம் வ யஃஅலூன மா யுமரூன், அவர்கள் தங்கள் மேல் உள்ள இறைவனுக்கு அவர்கள் அஞ்சக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. மலக்குகளை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். யஃஅலூன மா யுமரூன், அல்லாஹ் என்ன சொல்கிறானோ அதை அப்படியே செய்து முடிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க என்ற கருத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ மலக்குகள் என்ற படைப்பு அல்லாஹ்வுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்ட ஒரு பல படைப்பு, அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு படைப்பை பிடிச்சி என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து குஃப்ரை சொல்லி கொடுத்தாங்க, சூனியத்தை சோதனை சோதனைன்னு நீங்க என்ன ஆயிரம் வேணா இப்போ நீங்க வியாக்கியானம் கொடுத்தாலும் அதுவே பொருந்தாத வியாக்கியானமா இருக்கு. அப்படியே நீங்க பொருந்ததுன்னே வச்சுக்கிட்டாலும் கூட அல்லாஹ் வந்துட்டு குஃப்ரை சொல்லி கொடுப்பானா? அதா அதாவது மலக்குகள் சொல்லி கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அல்லாவே குஃப்ரை சொல்லி கொடுத்தான் அப்படின்னு ஆகும். அல்லாவே ஷிர்கையும் குஃப்ரையும் சொல்லி கொடுத்தான்னு வரும். அப்போ இது மற்ற ஏராளமான திருக்குர்ஆன் வசனங்களுக்கு எதிரானது. அல்லாஹ் வந்துட்டு மலக்குகள் மூலமாக நன்மையை தான் கற்றுக் கொடுப்பான், சிறந்தவைகளை தான் கற்றுக் கொடுப்பான். பொய்யை, பித்தலாட்டத்தை, அயோக்கியத்தனத்தை எல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டான். சூனியம் என்பது அதையெல்லாம் தாண்டி குஃப்ரு ஷிர்க்குங்கிற அளவுக்கான விஷயம். அதை போய் அல்லாஹ் வந்துட்டு என்ன செய்ய மாட்டான், சொல்லிக் கொடுக்க மாட்டான் என்ற அடிப்படையில் இப்போ மலக்குகள் மேலே குஃப்ரு செய்யக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுது. இப்படி பொருள் கொண்டீங்கன்னா நேர்மறையா அல்லாவுடைய குஃப்ரு சேர்க்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுது. அல்லாஹ் தாங்க குஃப்ரு சொல்லி கொடுத்தான் இறை நிராகரிப்பை அப்படின்ட்டு சொல்லக்கூடிய மாபாதகமான கருத்து ஏற்படுது. எனவே அப்படி பொருள் கொள்வதனால இப்படி ஒரு நிலை ஏற்படுது, அது சரி கிடையாது. ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா, லாஜிக்கலாகவே இந்த வசனத்துக்கு அர்த்தமற்றதாக இது ஆக்கிறது. இவங்க இந்த ஹாரூத் மாரூத் மலக்குகள்னு சொல்லக்கூடியவங்க என்ன எதையும் சொல்றாங்க, ஹாரூத் மாரூத் வந்து சூனியத்தை கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்கல்ல. ஆனா மூலத்தில் அப்படி இல்லை. மூலத்தில் எப்படி இருக்கு? ஆரம்ப பகுதி, இந்த ரெண்டாவது பகுதி நம்ம வாசிச்சோமே, என்னது வலாக்கின ஷயாத்தின கஃபர் வாலிமுனாச சேரன்ட்டு, அதுல தெளிவாகவே அல்லாஹ் சொல்றான், சிஹரை சூனியத்தை கற்றுக் கொடுத்தது ஷைத்தான்களும் சொல்லிட்டான். அதற்கு அடுத்த பகுதியில தான் வமா உன்சில் அலல் மலக்கேன் என்றால் எந்த ஒன்று இந்த இந்த ஹாரூத் மாரூத் என்ற மலக்குகளுக்கு அருளப்பட்டதோ அதையும் பின்பற்றினார்கள் என்று தான் அதனுடைய அர்த்தம். அப்போ சூனியம் அல்லாத வேறொன்று தான் வருது. அப்போ ஏற்கனவே சைத்தான்கள் தான் சூனியத்தை கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டான் அப்படின்னாக்கா அல்லாஹ், அப்போ இதை வந்துட்டு என்னன்னு விளங்கணும், அது அல்லாத வேற ஒன்று தான் இருக்கு. அப்போ அது அல்லாத வேற ஒன்றுன்னு வேணா நீங்க அதிகபட்சமா இதுக்கு அர்த்தம் செய்யலாமே தவிர அந்த ஒன்று சூனியம்ன்ட்டு நீங்க அர்த்தம் சொன்னீங்கன்னா ஏதாச்சும் அர்த்தம் இருக்கா? அப்படி பொருள் கொள்ளலாமா? அப்போ சைத்தானும் சூனியத்தை சொல்லி கொடுத்தான், மலக்குகளும் சூனியத்தை சொல்லி கொடுத்தான்னு சொல்ல வரீங்களா? என்ன ஏதாச்சும் ஒரு பொருள் இருக்கா? அர்த்தமற்றதாக ஆக்கல இது. அப்போ இது இப்படி விளங்குவதுங்கிறது ஒரு தவறான விளங்கு விளங்கக்கூடிய முறை, இது தவறு. சரி, இப்படி வியாக்கியானம் கொடுக்கறது தவறு. இது வந்து நேர்மறையாக விளங்கக்கூடியது. அதிகமான பேர் இப்படி தான் விளங்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆங்கில மொழிபெயர்ப்பாக இருந்தாலும் சரி. அடுத்து இப்போ இந்த எதிர்மறையாகவும் என்ன செய்யப்பட்டிருக்கு, மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கு, விளங்கப்பட்டிருக்கு. இது ஆரம்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இப்போ உதாரணமாக அறிஞர் பிஜே அவர்கள், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அவர்களுடைய அறிஞர் குழு, அதே போல் முஜாஹித் என்று இப்போ இலங்கையில் உள்ள ஒரு அறிஞர், இவங்க எல்லாம் வந்துட்டு எதிர்மறையாக பொருள் கொள்றாங்க. ஏன் அப்படின்னா பிடிச்சிருக்குங்கிறதுக்காக கிடையாது, அப்படி ஒரு அர்த்தம் இலக்கணத்தில் இருக்க போய் தான்.
இது வந்து இமாம் குர்துபியும் குறிப்பிடுறாங்க. இது குறித்து தனியாகவே ஹாரூத் மாரூத் என்பவர்கள் ஷைத்தான்களா வானவர்களான்னு தனியாக கேள்வி கேட்கப்பட்டு அதுக்கு பதில் சொல்லப்பட்டிருக்கு. அதை விளக்கமாக பார்த்துக்கலாம். ஆனால் இங்கே சுருக்கமாக சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். அப்போ எதிர்மறையாகவும் இது பொருள் கொள்ளலாம். எதிர்மறையாக நீங்கள் பொருள் கொண்டீங்க அப்படின்னாக்கா இதனால் அது அது எப்படிப்பட்ட ஒரு பொருளை உண்டாக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம். அதாவது உமா உன்சில அலல் மலக்கீனி என்பதை எதிர்மறையாக பொருள் கொண்டீங்கன்னாக்கா, மேலும் அந்த இரண்டு வானவர்களுக்கும் அருளப்படவில்லை, அந்த இரண்டு வானவர்களும் அருளப்படவில்லை அப்படின்னு வரும். அது என்ன அந்த ரெண்டு வானவர்களும் அப்படின்னாக்கா, இதற்கு முன்புள்ள வசனம் கொஞ்சம் மேலே தொண்ணூற்றி எட்டாவது வசனம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, அல்லாஹ் சொல்கிறான், மன்கான அதுவல் இல்லாஹி மலாய்கத்தி ஒரு ருசுலிஹி ஜிப்ரீல் மீகால ஃபின்னல்லாஹ் அதுவல் லில் காஃபிரீன். யார் அல்லாஹுக்கும் அவனுடைய மலக்குமார்களுக்கும் தூதர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் எதிரிகளாக இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட காஃபிர்களுக்கு அல்லாவும் எதிரியாக இருக்கிறான் என்ற கருத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இங்கே தான் ரெண்டு வானவர்கள் அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். மலக்குமார்கள் யார்? ஜிப்ரீல், மீகாயில். அதனுடைய தொடர்ச்சியில தான் இந்த வசனம் வருது. அப்போ இந்த இடத்துல மலக்குமார்கள் என்பது ஜிப்ரீல் மீகாயிலும் குறிக்கும். ஏன் அப்படின்னாக்கா, இந்த யூதர்கள் வந்து சுலைமான் நபி மேலே அபாண்டத்தை சொன்னதோடு நிறுத்திக்கல. இன்னும் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இந்த சூனியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது வந்துட்டு எதன் மூலமாக அப்படின்னாக்கா, அல்லாஹ் தான் வந்துட்டு என்ன செஞ்சிருக்கிறான், ஜிப்ரீல் மீகாயிலுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறான் அப்படின்ட்டு அந்த அபாண்டத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதற்கும் அல்லாஹ் என்ன செய்யறான்னா மறுப்பு சொல்றான். ஒமா உன்சில அலல் மலக்கைன், இதுக்கு முன்புள்ள வசனம், இதுக்கு முன்புள்ள பகுதியில் சொன்னோம்ல, ஒமா கஃபர் சுலைமான், சுலைமான் காஃபிர் ஆகலன்ட்டு அதே ஸ்டைலில் அல்லாஹ் சொல்றான். இதுலேயும் முதல் பகுதியில் அந்த சுலைமானை பற்றி சொல்லும் பொழுதும் கூட அலைஹிஸ்ஸலாம் எதிர்மறையில தான் சொல்றான். அதே ஸ்டைலில் தான் ஒமா உன்சில அலல் மலக்கைன், அந்த ரெண்டு வானவர்களுக்கு என்ன செய்யப்படலை, சூனியமெல்லாம் இறக்கப்படலப்பா, இது வந்து நீங்க பொய் பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த ரெண்டு கண்ணியமிக்க வானவர்கள் வந்து பொய்யை சொல்றீங்க என்பதை அல்லாஹ் வந்துட்டு விளக்கக்கூடிய வகையில தான் அவங்க ரெண்டு வானவர்களுக்கு என்ன செய்யலை, இது வந்துட்டு அருளப்படலை. ஆனா எனினும் இந்த பாபிலோன் நகரத்தில் இருக்கக்கூடிய ஹாரூத் மாரூத்துக்கு தான் வந்து சூனியம்ங்கிறது சொல்லி கொடுத்து அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்ட்டு தான் எதிர்மறையாக பொருள் கொள்றாங்க. இது ஏற்புடையதாக இருக்கு, மற்ற திருக்குர்ஆன் வசனங்களுக்கு மாற்றமாக இல்லை, மலக்குகள் மீது அபாண்டத்தை சுமத்தப்பட்டு சுமத்தப்படலை. இதனால அல்லாஹ்வின் கூட அல்லாஹ் தான் குஃப்ரு சொல்லி கொடுத்தான், அதுக்கு வானவர்களை அனுப்பி வச்சான் அப்படின்னு சொல்லக்கூடிய மாபாதகமான ஒரு நிலையெல்லாம் ஏற்படாது. அப்போ இலக்கணத்தில் ரெண்டு அர்த்தம் இருக்குன்னா எனக்கு எது பிடிச்சிருக்கு அதை எடுத்துக்க முடியாது. எது மற்ற வசனங்களுக்கு முரண் இல்லாமல் இருக்கோ, எது வந்துட்டு இஸ்லாமிய அடிப்படைகளுக்கு முரண் இல்லாமல் இருக்கோ அது அந் அதை தான் நம்ம தேர்வு செய்யணும், அதுதான் சரியானது. அப்போ எனக்கு பிடிச்சதை நான் தேர்வு செய்ய முடியாது, எது அதிகமான பேர் ஏற்றுக்கிட்டாங்களோ அதையெல்லாம் தேர்வு செய்ய முடியாது. எது வந்து மற்ற குர்ஆன் வசனங்களுக்கு மாற்றம் இல்லாமல் இருக்கிறதோ, எது இஸ்லாமிய அடிப்படையில் இருக்கிறதோ அதையே தான் நாம் என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ளணும். இலக்கணத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்காகலாம் அதை நீ அதை எடுத்து இந்த அர்த்தத்தை விளங்கிக்கணும், அந்த அர்த்தத்தை விளங்கிறெல்லாம் போக முடியாது, சரிங்களா? அப்போது இது வந்து ஹாரூத் மாரூத் ஒரு ஷைத்தான்கள் என்று சொல்வதுதான் சரியானது. அப்போ அவங்க அவங்க தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த இதை சொல்லி கொடுத்துருக்குறாங்க சூனியத்தை அப்படிங்கிறது ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்த அடுத்த பகுதியை பாருங்க.
இது நாலாவது பகுதி. வமா யுஅல்லிமானி மின் அஹதின் ஹத்தா யகூலா இன்னமா நஹனு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர். அந்த ஹாரூத் மாரூத் அந்த இருவரும் எந்த ஒருவருக்குமே இதை சொல்லிக் கொடுக்கல, இந்த சூனியத்தை சொல்லிக் கொடுக்கல. எதுவரை என்றால் ஹத்தா யகூலா இன்னமா நஹனு ஃபித்னத்துன், நாங்கள் சோதனையாக இருக்கோம்பா, ஃபித்னாவாக இருக்கோம், நீங்களும் கற்றுக்கிட்டு நீங்கள் காஃபிரா போயிடாது என்று சொல்லாதவரை யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு நல்லா சொல்கிறான். இப்படிப்பட்ட அவனே கெட்டவனா இருக்கான், அவன் போய் அதுக்கு இப்படி சொல்லுவானா அப்படின்னு சிலர் சந்தேகம் ஏற்படலாம். சொல்லுவான். நம்மளோட நிகழ்கால உலகத்துல இது பார்க்கலாம். இப்போ உதாரணமாக இப்போ போதைப் பொருள் ஒருத்தன் வித்துட்டு இருக்கிறான்னு வைங்களேன், ஒரு ரெண்டு பேர் வித்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எட்டு வயசு பையன் வந்து கேட்குறான், எனக்கு கொஞ்சம் ஒரு கஞ்சா பொட்டலம் கொடு அப்படின்ட்டு. அப்போ கேட்டான் அப்படின்னாக்கா ஒரு ஒரு சாரார் வந்து என்ன செய்யலாம் என்ன செய்யலாம், இந்த அஞ்சு வயசோ எட்டு வயசோ இந்த பொடி அப்படின்னு மடித்து கொடுத்துடலாம். ஆனால் அந்த அப்படிப்பட்டவன்லையும் கூட என்ன செய்யலாம்னா சிலர் எப்படி இருந்திருப்பாங்க, ஏன்டா இப்போ தான் எட்டு வயசு, ஏன் இப்போ இந்த சின்ன வயசுல கஞ்சா பொட்டலம் உனக்கு தேவையா அப்படின்னு ம சொல்லி அறிவுரை வழங்கி, இந்த நீ வந்துட்டு என்ன செய்யாத, கஞ்சாலாம் நீ வந்துட்டு செய்யறதுங்கிறது ரொம்ப தவறு, போதையில் உளுந்து தொலைச்சிடாத, நாங்களே உளுந்து நாசமாக போயிட்டோம், நீ நாசமாயிராத போடா அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலே வேணும்னு சொன்னால் அவன் என்ன ரொம்ப நல்லவனா, அந்த போதை போதைப் பொருள் விற்கிறவன் இந்த அப்படின்னு கொடுத்துருவான். ஆனால் இப்படி சொல்லக்கூடிய அளவுலாச்சும் இருக்கிறானா இல்லையா, கெட்டவனா தான் இருந்தாலும் கூட. அந்த மாதிரி தான் இவர்களும் என்ன செஞ்சிருக்காங்க, ஹாரூத் மாரூத் ஆனவர்களும் இந்த மாதிரி ஒரு வார்னிங் மெசேஜ் சொல்கிறாங்க. நீ அப்போனா என்ன விளங்குது, இவங்க காஃப் அதாவது சூனியம்ங்கிறது குஃப்ருங்கிறதெல்லாம் விளங்குது. விளங்கியும் கூட அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இதை சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ இது சூனியத்தை பனு பனு இஸ்ரவேல் சமுதாயத்தில் மெயினாக இன்ட்ரடியூஸ் பண்ணது இவங்களாக தான் இருந்துக்கிறாங்க அப்படிங்கிறத விளங்கி கொள்ளக்கூடிய வகையில் இருக்குது. அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி என்ன இல்லை அல்ல குறிப்பிட்டெல்லாம் சொல்லலை, அந்த மாதிரி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே, தேவை இருந்தால் தான் அல்லாஹ் சொல்லுவான். உதாரணமாக விபச்சாரத்து உலகத்தில் முதல் முதல் யார் வந்துட்டு செஞ்சா, மதுவை யார் செஞ்ச குடிச்சா அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா? அது தப்பு தவறுன்னு விளங்கினா போதும்ல. அதனால வந்துட்டு அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா, அவங்க பேர் என்ன, உலகத்தில் மற்ற இடத்துல என்ன யாரெல்லாம் சொல்லிக் கொடுத்தா, அதெல்லாம் தேவையில்லாத டீட்டெயில்ஸ். சூன்யம்ங்கிறது தவறு, அதுக்கு எது தேவையோ அதை மட்டும் தான் அல்லாஹ் சொல்லுவான். சரி, அவங்க யாருக்கு கற்றுக் கொடுத்தாங்கன்ட்டு கேள்வி கேட்குறீங்க. அது யாருக்குன்னா மக்களுக்கு தான். அந்த காலத்துல இருந்த மக்கள், அந்த யூதர்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, இவங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம பார்த்த வசனத்திலேருந்து விளங்குகிறது. அடுத்த பகுதி என்னது, ஐந்தாவது பகுதி வந்து ஃபயத்தஅல்லமூன மின்ஹுமா மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி. அதாவது இவங்க சூனியத்தை வந்துட்டு இந்த மாதிரி கற்றுக் கொடுக்கறதுக்கு வார்னிங் மெசேஜ் சொல்லிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா கூட என்ன செய்கிறாங்கன்னா சூனியத்தை கற்றுக் கொள்ள முன் வராங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபயத்தஅல்லமூன, எனவே அவங்க என்ன செய்கிறாங்க, சூனியத்தை வந்துட்டு சிலர் கற்றும் கொள்கிறார்கள் என்று விளங்கக்கூடிய வகையில் சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டு வகையில் இதுவும் வந்துட்டு விளங்கப்படுது. ஒன்று என்ன அப்படின்னாக்கா ஃபயத்தஅல்லமூன மின்ஹுமா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜி, அதாவது கணவன் மனைவிக்கு மத்தியில் எந்த ஒன்றை கொண்டு பிரிவினையை உண்டாக்க முடியுமோ அந்த ஒன்றை கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு நல்லா சொல்கிறான். அந்த ஒன்றையும் நல்லா சொல்கிறான்ல, அது வந்து சூனியம் என்று விளங்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இல்லை இல்லை சூனியம் இல்லை, அது வந்து வேற ஒரு கலைன்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் சூனியம்னு வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது சூனியம் அல்லாத வேற ஒரு கலைன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, அதன் மூலமாக தீங்கு விளைவிக்க முடியுமா என்றால் அதற்கு அடுத்த பகுதியில் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, ஒமாஹும் பித்தார்ரீன பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லா. ஆனால் அவர்கள் எதை கற்றுக்கொண்டிருக்கிறாங்களோ அதை கொண்டு அவர்கள் வந்து அவர்களால் எந்த எவ்வருக்குமே எந்த ஒருவருக்குமே தீங்கு விளைவிக்க முடியாது. அல்லாஹ் நாடினாலே தவிர எவனுக்குமே யாருக்கா யாருக்குமே வந்துட்டு தீங்கு விளைவித்து விட முடியாது. அது ஹாரூத் மாரூத் கற்றுக் கொடுத்த அவனுங்களா இருந்தாலும் அவங்களா இருந்தாலும் சரி, அல்லது கற்றுக்கொண்டவங்களா இருந்தாலும் சரி, யாருக்குமே தீங்கு விளைவிக்க முடியாது. அல்லாஹ் ஏற்கனவே விதித்திருந்தாலே தவிர, அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தாலே தவிர முடியாதுங்கிறான். சரி, இப்போ சூனியம்னா என்ன அப்படிங்கிறத விளங்கி கொள்வோம். சூனியம்னா என்ன அப்படிங்கிறது வந்து திருக்குர்ஆனில் வந்துட்டு எப்படி நமக்கு சொல்லி தரப்பட்டிருக்குன்னா, சூனியம் என்பது ஒரு ஏமாத்து வித்தை, ஒரு தந்திரம், ஒரு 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 அது ஒரு கலை. இருப்பது இல்லாமல் ஆக்குறது, இல்லாமல் இருப்பது இருப்பதை போல ஆக்குவது, இதற்கு பெயர் தான் வந்துட்டு சூனியம் என்று மார்க்கத்தில் வந்துட்டு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தந்திரமாக, ஒரு சூழ்ச்சியாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு ஏராளமான வசனங்கள் நமக்கு சான்றாக இருக்கின்றன. இப்போ உதாரணமாக பாருங்க, அல்லாஹ் வந்துட்டு ஏழாவது இல்லை சூரா தாஹா இருபதாவது அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அதாவது சூனியக்காரர்களுக்கும் அந்த மூசா நபி அவங்களுக்கும் நடுவில் நடைபெற்ற அந்த போட்டியை குறித்து அல்லாஹ் சொல்கிறான். காலபல் அல் கூ, அதாவது யார் முதல்ல சூனியத்தை துவக்கிறதுன்னு சொல்லும் பொழுது மூசா நபி சொல்கிறாங்க, நீங்கள் ஆரம்பிங்கன்னு சொல்லும் பொழுது, ஃபைதா ஹிபாலுஹும் வஅசியுஹும் யுஹையலு இலைஹி மின் மின் சிஹரிஹிம் அன்னஹா தஸ்ஆ. அவங்க அந்த சூனியக்காரங்க வந்துட்டு கை தங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த அந்த கயிறுகளையும் கைத்தடிகளையும் கீழே போடுறாங்க. உடனே அது பாம்பை போல சீறியது, அது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தியதுன்னு நல்லா சொல்றான். யுஹையலு இலைஹிம் அப்படின்னா ஒரு கற்பனை தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. பாம்பாக மாறுச்சுன்னு சொல்லவே இல்லை அல்லாஹ். அப்ப பாம்பாக மாறுச்சு அப்படின்னு நல்லா சொல்லியிருப்பானே ஆனால் சூனியத்துக்குன்ட்டு பாருப்பா ஒன்றை வேறொன்றை மாத்திர முடியறதுக்கான அந்த இந்த பவர் இருக்குன்னு நம்ம எல்லாரும் ஒரே கருத்துல சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அல்லாஹ் தெளிவா சொல்றானே, சூனியம்ங்கிற பேர்ல செய்யறாங்க, அதன் மூலமாக ஒரு பொய் தோற்றத்தை தான் அவங்களால, கற்பனையை தான் அவங்களால ஏற்படுத்த முடியுதே தவிர, தந்திரத்தை தான் அவங்களால செய்ய முடியுதே தவிர உண்மையாக மாத்தல. இது இனி பாருங்க, ஏழாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி பதினாறாவது வசனத்துல எல்லாம் சொல்றான், கால அல்கு, அதே போல அதாவது நீங்க ஆரம்பிங்கன்ட்டு மூசா நபி சொன்ன உடனே ஃபலம்மா அல் கவ், அவங்க கையில் இருக்கிறதான் கீழே போடுறாங்க. அதான் அந்த கயிறையும் அந்த கைத்தடியும் போட்ட உடனே சஹரு அயுனன் நாஸ், அதனால என்ன ஏற்படுதுன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கண் வயப்படுது. கண் கட்டு வித்தைன்னு சொல்றாங்கல்ல, அந்த கண் கட்டு வித்தை அப்படிங்கிற அந்த நிலை ஏற்படுது. வஸ்தர் ஹபூஹம், அவங்க மக்கள்லாம் அச்சத்தில் ஆகிறாங்க, என்னடா இவ்வளோ பெரிய பாம்பு சீருது அப்படின்ட்டு ஃபுல்லாக அப்படியே மிரண்டு போயிடுறாங்க மக்கள். வஜா உபி செஹரின் அதீம், அதை பற்றி எல்லாம் சொல்றா, இது மிகப்பெரிய சூனியத்தை அவங்க கொண்டு வந்தாங்க செஞ்சாங்க அப்படிங்கிறான்.
ஆனால் அதே சமயம் மிகப்பெரிய சூனியம்னு அல்லாஹ் சொல்கிறான், அல்லாவே சொல்கிறான், அதனுடைய லட்சணத்தையும் கூட அல்லாவே தெளிவுபடுத்திடுறான். யுஹையலு இலைஹி, ஒரு கற்பனை தோற்றமுங்கிறான். பாம்பாங்க மாத்தினாங்கன்னா அல்லாஹ் எங்கேயுமே சொல்லலை. அது போன்று ஒரு நிலை, அது அது போல அவங்களுக்கு காட்சி அளிக்கக்கூடிய வகையில தான் ஏற்பட்டுச்சு என்றுதான் அல்லாஹ் சொல்றான். இன்னும் பாருங்க, இருபதாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வசனம் சொல்றான், வல்கி மா ஃபி யமீனிக தல்கஃப் மா சனஉ. அல்லாஹ் உடனே மூசா நபிக்கு வகை அறிவிக்கிறான், நீ உன்னுடைய கையில இருக்கக்கூடிய கைத்தடி கீழே போடுன்னு சொன்ன உடனே அவங்க எதை செஞ்சாங்களோ அது விழுங்கிருச்சுங்கிறான். பாம்பு விழுங்குச்சுன்னு சொல்லலை, பாம்பா மாத்தினார்களே அதை விழுங்குச்சுன்னு சொல்லலை. அது அவங்க செய்யக்கூடிய வித்தை, அது பொய் தோற்றம். அதை கொண்டு போய் நீங்க லேப்ல டெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா அது பாம்பு இல்லை அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிரும், சூனியக்காரங்க செஞ்சதை. ஆனா அதே சமயம் மூசா நபி மாத்தினாங்களே கைத்தறியை போட்டோன்னு பெரும் பாம்பா மாறிச்சுல, அவங்களுடைய பாம்பை விட பெருசா மாறிச்சுல, அது உண்மையான பாம்பு, அல்லாஹ்வினுடைய அற்புதத்தை கொண்டு நடந்தது. ஆஹ் இன்னமா சனஉ கைது சாஹிர், இது இந்த மாதிரி இந்த சூனியக்காரங்களுடைய சூழ்ச்சிங்கிறது வந்துட்டு அது வந்து ஒரு சூனியக்காரனுடைய செயல் அப்படிங்கிறது என்னது, அது ஒரு சூழ்ச்சி தான், அவன் செய்தது சூழ்ச்சி தான் அப்படின்னு நல்லா சொல்லிட்டு, வலா யுஃப்லிஹு சாஹிரு ஹைத்து அதா ஹைத்து அத்தா, போட்டின்ட்டு இருக்கும் பொழுது ஒரு சூனியக்காரன் வந்தானா அவன் வெற்றி பெற மாட்டான் என்று அல்லாஹ் வந்துட்டு நமக்கு தெளிவாக சொல்றான். அப்போ இதுதான் சூனியம், பொய், ஏமாற்று வித்த, சூழ்ச்சி, இதுதான் வந்துட்டு சூனியமா இருக்கு. சூனியத்தை ஆயிரம் செய்யறவன் ஆயிரம் சொல்லலாம், அந்த மந்திரத்தை சொல்றான், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்லி செய்முறைகள் ஆயிரத்தெட்டு இருக்கும். ஆனா அடிப்படையில வந்துட்டு இவங்க எல்லாம் எதை எல் ஆயிரத்தெட்டு சூனியம் இருந்தாலும் கூட மூன்றுலேயே நம்ம அடக்கிடலாம். ஒன்று என்ன அப்படின்னாக்கா, ஒரு மனிதனுடைய சிந்தனை மாற்றுவது, அதாவது நினைவில் இருக்கக்கூடிய ஒன்றை வந்துட்டு மறக்கடிக்கிற செய்கிறது, அல்லது ஒருத்தர் பிடிச்சவராக இருக்கக்கூடிய பிடிக்காதவராக மாற்றிடுறது, இணைந்திருப்பவர்களை பிரித்து விடுவது, பிரித்திருப்பவர்களை இணைக்க இணைக்க செய்வது, அதே போல் என்ன சொல்ற, ஒரு கோபமாக இருக்கக்கூடியவரை வந்துட்டு அந்த கோபம் குணத்தை வந்துட்டு முற்றிலுமாக மாற்றி வேற ஒரு தீய குணத்தில் அவரை ஆக்கி விடுவது, இந்த மாதிரி மனது மனது சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறது ஒன்று. மைண்டு கான்ஷியஸ்னஸ் தொடர்பு படுத்தி ஒன்று இருக்குது. இது கீழே நிறைய கேட்டகரி வரும், நிறைய வகைகள் வரும். ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா, ஒரு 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 உயிர் உள்ள பொருளோ உயிர் இல்ல இல்லாத பொருளையோ ஒன்றை வேறொன்றாக மாற்றுவேன்னு சொல்றது. இது ரெண்டாவது வகையான ஒரு சூரிய ஒரு சூனியத்தின் கீழே வரக்கூடியதாக இருக்குது. அதாவது கல்லை வந்து பாம்பை மாற்றுறது, அல்லது வந்து யானையை பூனையை மாற்றுறதுன்னு சொல்லி செய்கிறது, இந்த மேஜிக் ட்ரிக்கெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அந்த அது அதுவும் வந்துட்டு சூனியத்துக்கு கீழே தான் வரும். சூனியம் செய்கிறங்கிற பேரில் அந்த மாதிரியும் செய்கிறாங்க. அப்போ மூணாவது வந்து என்ன அப்படின்னாக்கா, இந்த பெரிய பெரிய அளவில் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ், நான் அதாவது என்ன மலையை வந்துட்டு நிறுத்தி நான் வந்துட்டு சூரியனை வர வைப்பேன், இப்படி வெயில் அடிச்சிட்டு இருக்கும் உடனே நான் வந்து மலையை வர வைப்பேன் இப்படிங்க வேண்டியது. இந்த மாதிரி எல்லாம் இந்த மூன்று கேட்டகரிகளுக்குள்ளேயே என்ன செஞ்சிடும்னா எல்லா வகையிலான சூனியமும் அடங்கிரும். ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே சுத்தமாக சக்தியே இல்லை, தாக்கமே ஏற்படுத்தாது அப்படின்னு சொன்னீங்க சொல்லுவோமே, ஆனால் அது தவறு கிடையாது. ஏனென்றால் அல்லாஹ் வந்துட்டு சக்தியை கொடுத்து தான் வச்சிருக்கான். எப்படிப்பட்ட சக்தியை கொடுத்துருக்கிறான், எப்படிப்பட்ட சக்தியை கொடுக்காம இருக்கிறாங்கிறதுல தான் நம்மளுக்கு தெளிவு வேணும். ஏன்னா ஒரு சாரார் வந்து சூனியத்துக்கு தாக்கமே இல்லைன்னு சொல்றாங்க, இன்னொரு சாரார் சூனியத்துக்கு தாக்கம் உண்டு அப்படிங்கிறாங்க. ரெண்டுமே தப்பு தான்.
நடு நடுநிலையான ஒரு நிலைப்பாடு தான் சரியானதாக இருக்கு. என்னன்னாக்கா, சூனியத்துக்கு தாக்கம் இருக்குன்னு சொல்றவங்க எப்படிப்பட்ட அளவுக்கு சொல்றாங்கன்னா, நான் வந்துட்டு இப்போ கோயம்புத்தூர்ல இருந்துட்டு மதுரையில் இருக்கவனுக்கு என்ன செய்ய முடியும்னா தீங்கு விளைவிக்க முடியும் அப்படின்னு நம்பி ஒரு நான் ஒரு பொம்மையை செய்வேன். பொம்மையை செஞ்சு அதில் ஊசியில் குத்தினேன் அப்படின்னாக்கா மதுரையில் இருக்கிறவனுக்கு வலிக்கும், இங்கே உட்காந்து கில்லுன்னா அவனுக்கு கிள்ற மாதிரி இருக்கும். இப்படி சொல்றதெல்லாம் புருடா. இப்படியெல்லாம் முடியும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க முஸ்லீம்களே சிலர். இது வந்து இணை வைப்பு. ஒருத்தனை பக்கத்துல இல்லாத ஒருத்தனை வந்துட்டு தீங்கு விளைவிக்க முடியும், புற சாதனங்கள் எதுவுமே இல்லாம ஒருத்தனை வந்துட்டு தீங்கு விளைவிக்க முடியும் அப்படின்னா நம்ம சிறுக்காச்சு. அது அல்லாவுக்கு மட்டும்தான் செய்ய முடியும். நான் இங்கே உட்காந்துக்கிட்டு அமெரிக்காவில் இருக்கவன் எதுவும் செஞ்சிட முடியுமா? கல்லை விட்டு எரியலாம், பக்கத்துல இருக்கவனா அவனை அடிச்சான் அப்படின்னா அவனுக்கு வலிக்கும். ஆனா எங்கேயோ இருக்கிறவனை பிடிச்சிக்கிட்டு நீ ஒன்று அதையே பண்ணி இதை அந்த மந்திரத்தை ஓதி எந்த மந்திரத்தை வேணா ஓதி தொலை, யா என்னமே ஒண்ணுமே செய்ய முடியாது என்பதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக சூனியத்துக்கு வந்துட்டு தாக்கமே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க, சூனியத்துக்கு தாக்கமே இல்லை என்று சொல்லுவதும் தவறு தான். ஏன்னாக்கா எந்த மாதிரியான தாக்குதல் இல்லை அப்படின்னா, இந்த ஜீபூம்பா மந்திரம் டைப் இருக்குல்ல, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தாக்கம் இல்லை. ஆனால் சூனியம்னா என்னன்னு சொல்லி இந்த சூனியத்தை மறுக்கக்கூடியவங்களும் என்னன்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க. தந்திரம் தானே சொல்றாங்க, வித்தம் தானே சொல்றாங்க. இப்போ தந்திரத்துக்கும் வித்தைக்கும் தாக்கம் இருக்கா இல்லையா? இருக்கு. இல்லைன்னு சொன்னா நாம வந்துட்டு அது தப்பா சொல்றோம், பொய் சொல்றோம்னு தான் அர்த்தம். ஏன்னா இப்போ பொய்யா எடுத்துக்கோங்க, பொய்யுக்கு தாக்கம் இருக்கா இல்லையா? பொய்ங்கிறது கெட்டது. ஆனா பொய்க்கு ஒரு தாக்கம் இருக்கா இல்லையா? பொய்யின் மூலமாக கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்த முடியுமா? முடியாது. முடியும். பொய்யின் மூலமாக பெரும் பெரும் ஒரு போர்களை உண்டாக்கி விடுமா? முடியுமா இல்லையா? முடியும். ஆனா சிறிய ஒரு விஷயத்தை தான் நம்ம கவனத்துல கொள்ளணும். எப்பவுமே முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில நேரம் முடியவும் செஞ்சிடலாம், சில நேரம் முடியாவும் போயிடலாம். பொய் சொல்லியும் கெடுக்க முடியாவும் போயிடலாம், சில சமயம் கெடுத்து விடவும் முடியலாம். அதே மாதிரிதான் சூனியமும். மருந்து, இப்போ மருந்து இருக்கு, மருந்து ஒருத்தன் சாப்பிட்றான், ஒருத்தனுக்கு வந்து அது கேட்டு நல்லா ஆயிடுறான். இன்னொருத்தனுக்கு அதே மருந்து தான் சாப்பிட்றான், அவனுக்கு அதே நோயாளி தான், அவனுக்கு வந்து கேட்காம போயிடும் நோய், அதே மருந்து. அப்படி அதே மாதிரி தான் சூனியமும் கூட. சில சூனியங்கள் அதன் மூலமாக தீங்கு விளைவிக்க முடியும், சில சூனியங்கள்னால முடியும், பல சூனியங்கள்னால முடியாது. இப்போ சில சூனியங்களால் முடியும் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னாக்கா, இப்போ சூனியம்னாலே ஏமாற்று வித்தை, பொய், அவதூறு, சூழ்ச்சி என்று தான் திருக்குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தந்திரத்தின் மூலமாகவும் ஏமாற்றுதல் மூலமாகவும் சூழ்ச்சியின் மூலமாகவும் ரெண்டு பேர் இணைஞ்சிருக்கவங்க பிரிக்க முடியுமா? முடியாதா? முடியும். அந்த ஆற்றல் எல்லாம் கொடுத்து தான் வச்சிருக்கிறான். அப்போ தந்திரம் செய்து என்ன செய்ய முடியும்னாக்கா பிரிக்க முடியும். ஆனால் எப்போவுமே பிரிச்சிட முடியுமானா முடியாது. நீ தந்திரம் செஞ்சும் தோல்வி அடைஞ்சிடலாம். சில சமயம் தந்திரம் செஞ்சு, அதாவது சூனியம், சூனியத்தின் மறுபெயர் தான் தந்திரம், செஞ்சு சில நேரத்தில் பிரிவினையை உண்டாக்கி விடவும் முடியும். அல்லாஹ் அதற்கு அனுமதி அளித்து தான் வச்சிருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், ஒமாஹும் பிதாரீன மின் அஹதின் இல்லா பி இதுனில்லா. அதாவது அவன் எந்த எந்த ஒருவருக்கும் தீங்கிழைக்க முடியாது, ஆனால் அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வினுடைய கட்டளை இருந்தாலே ஒழிய அப்படின்னா, அல்லாஹ் ஏற்கனவே விதிச்சிருந்தான் அப்படின்னாக்கா அது நடந்தேறும், அப்படி இல்லைன்னா அது நடக்காது அப்படின்ற கருத்துல அல்லாஹ் சொல்றான். அப்போ சில சூனியங்களுக்கு தாக்கம் உண்டு, சில சூனியங்களுக்கு தாக்கம் உண்டு, அதிகமான சூனியங்களுக்கு தாக்கமே கிடையாது. அதாவது ஒரு பொருள் இன்னொன்னா மாத்துறது அப்படின்ட்டு ஒரு சூனியம் இருக்குல்ல, அதுவும் வகைதான். அதை உண்மையாகவே மாத்திர முடியுமா? முடியாது. ஆனா மாத்தினதை போல ஒரு நிலை ஏற்படுத்திடலாம். ஒருத்தன் இப்போ இன்னைக்கு மேஜிக் ஷோன்ற பேர்லாம் செய்யறாங்கல்ல, யானையை நிக்க வச்சு மறக்க மறைக்க செய்வான். ஆனா நமக்கு இங்கிருந்து கேமரால அப்படி தெரியும், அங்கிருந்து நேரடியாக பார்த்தாலும் தெரியும். அது லைட் ரிஃப்ளெக்ஷன்ஸ்னால அந்த மாதிரி செய்யறான். ஆனா நேரடியாக அதே இடத்துக்கு போய் நீங்க நீங்க தொட்டீங்க அப்படின்னா அங்கே யானை நிற்க தான் செய்யும். அப்ப அந்த மாதிரி ஒரு தோற்றங்களை, பொய் தோற்றங்களை என்ன செய்யலாம், ஏற்படலாம், ஏற்படுத்தலாமே தவிர அதை தாண்டி வந்துட்டு என்ன செய்ய முடியாது. நாம வந்துட்டு ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாத்துறது அப்படிங்கிறது முடியாது. அதாவது வெயில வந்துட்டு மழையை மாத்துறது, இந்த மாதிரி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்கள்லையும் உண்மையாக மாற்றிட முடியாது. ஆனால் மாத்துனதை போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்தலாம். அப்படிப்பட்ட ஒரு பொய் தோற்றலை நம்ப வைத்திட முடியும். அப்படி மாதிரி செய்யலாமே தவிர உண்மையே உண்மையிலேயே மழையை வந்துட்டு சூ மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு மழையை நிறுத்தி சூனியரை வர வைக்க முடியுமானா முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு மதிமயக்க நிலையை ஏற்படுத்தலாம். சரிங்களா? அது வந்துட்டு அந்தந்த டெக்னிக்கலை யூஸ் பண்ணி அவன் என்ன செய்யலாம், அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஏற்படுத்தலாம். இப்போ அந்த சூனியத்தை பற்றி எல்லாம் சொல்கிறானே, அந்த உண்மையாகவே அது கயிறு தான், ஆனால் அவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்குது, அது ஒரு பாம்பா தெரிஞ்சிருக்கலாம் சுற்றிட்டு இருந்தவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு சூ அந்த தந்திரத்தை கையாண்டு அந்த மாதிரி செஞ்சிடலாம். அதே நேரத்தில் தாக்கம் விளைவிக்கக்கூடியது எப்படின்னாக்கா, அதாவது தந்திரம், பொய், ஏமாத்து விட்ட இதன் மூலமா மனதளவில் ஒருத்தனை என்ன செய்யலாம், நாம வந்துட்டு மா மாற்றுதல்களை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தலாம். பொய் தந்திரம் செஞ்சு பிரிவினை ஏற்படுத்த முடியுமா இல்லையா? தாராளமாக என்ன செய்யலாம், ஏற்படுத்தலாம். ஆனால் எல்லா நேரத்திலுமே ஏற்படுத்தி விட முடியாது, தோல்வியை அடைஞ்சிடலாம். அது வந்துட்டு அதன் மூலமாக பிரிவினை ஏற்படவும் செஞ்சிடலாம். அது ஃப்ராடு தானே, அது சூன்யம்ங்கிறது ஃப்ராடு என்று தானே நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தபடியாக பாருங்க என்ன அல்லாஹ் சொல்றான், வயத்தஅல்லமூன மா யதுர்ருஹும் வலா யன்ஃபஉஹும். அதாவது அதாவது இவங்க வந்துட்டு சூனியத்தை கற்றுக்கொள்றாங்கல்ல, அதன் மூலமாக மா யதுர்ருஹும், அவங்க வந்துட்டு தங்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடிய ஒன்றையும் எந்த ஒரு பயனுமே அளிக்காத ஒன்றை தான் அவங்க கற்றுக்கொண்டாங்க எல்லாம் சொல்லிட்டு, அலிமுல மனுஷ்தராஹு மாலஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக். அதாவது இந்த சூனியத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய அவங்க வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா ஏற்கனவே அறிந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க இந்த சூனியத்தை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா மறுமையில எந்த ஒரு நற்பேரும் கிடைக்காதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டே இந்த மாதிரி பண்றாங்க. ஹாரூத் மாரூத் உட்பட அது கற்று அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கொண்டவங்க எல்லாருமே தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு ம அல்லான் இருக்கா, அல்லான்ட்டு ஒருவன் இருக்கான், ரசூல்மார்கள் இருக்கிறாங்க, இஸ்லாம்ன்ட்டு ஒன்று இருக்கு, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே என்ன செஞ்சிருக்கிறாங்கனாக்கா கூஃப் மறுமை வாழ்க்கை நாசமா போகும்னு தெரிஞ்சுக்கிட்டே போய் விழுந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். வலபேசமா ஷரோபிஹி அன்புசம் லவ்கானு யஅலமூன். எந்த எந்த ஒன்றுக்காக தங்க தங்களை தாங்களே விற்று கொண்டார்களோ அது மிக மோசமானது, கெட்டது, அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ இத்தோட இந்த வசனம்ங்கிறது முடிவு பெறுது. எனவே வந்துட்டு நீங்கள் கேட்ட அந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமான பதிலும் கிடைச்சிருக்குன்ட்டு நம்ம நினைக்கிறோம். அல்லது ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால், அல்லது திரும்பி இதில் இருந்த கேள்விகள் ஏதேனும் இருப்பின், அல்லது ஏதேனும் ஒன்றை நம்ம வந்துட்டு சரியாக சொல்லாமல் இருக்கிறோம்னு நினச்சிங்கனாலோ நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் கேட்கலாம். அதை குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நம்ம விளக்கமாக சொல்லுவோம்.